வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோடு தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். இந்த கதைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி, இந்த கதையோட டாபிக் என்னன்னு பார்த்தா, நானும் என் பக்கத்து வீட்டு ஆன்ட்டியும் டெய்லி மசாஜின்ற பேரில் என்ன பண்ணோம், எப்படி இதை பண்ணோம் அப்படின்ற கதை தான். இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதன் காரணமாக லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் பேர் ராகுல். எனக்கு பக்கத்து வீட்டில் ஒரு ஆன்ட்டி இருக்காங்க. அவங்க பேர் சாந்தி. இவங்களும் நானும், அதாவது நானும் வாடகை வீட்டில் தான் இருக்கோம், அவங்களும் வாடகை வீட்டில் தான் இருக்காங்க. ஓனர் இங்கே கிடையாது. எங்களுக்கு பக்கத்தில் நாலஞ்சு வீடு இருக்குது. ஆனால் இவங்க தான் எனக்கு பக்கத்து வீடு. என்னென்னா இவங்களுக்கு ஹஸ்பண்ட் இருக்காங்க. ஹஸ்பண்டு இது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ரெண்டு குழந்தைகளும் இருக்காங்க. ஒரு பையன் ஒரு பொண்ணு. எனக்கு நான் என் எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா. எங்கள் அப்பா அம்மா, நாங்கள் நாலு பேர். அந்த குடும்பத்தில் நாலு பேர் தான் இருக்காங்க. இவங்களும் நாங்களும் இந்த வீட்டில் குடி வந்து ஆறு வருஷமோ ஏழு வருஷம் ஆகுது. ஆறு ஏழு வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு கரெக்டாக டேட்டு தெரியல. இந்த நேரத்தில் தான் என்ன ஆச்சுன்னா, நான் வரும்போது சின்ன வயசாக தான் இருந்தேன். ஆனால் ஓ அப்போ அவங்களும் நார்மலாக தான் இருந்தாங்க. எனக்கு வயசு ஆக ஆக தான் அந்த உணர்ச்சிகள் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே தெரிய ஆரம்பிக்குது. அதாவது அந்த ஒரு பெரிய ஆளாக ஒரு ஆண் ஆகிற ஒரு உணர்ச்சி என்பது எனக்கு அப்போ தான் தெரிய ஆரம்பிக்குது. இதே மாதிரி போயிட்டுருக்கும்போது எங்கள் அம்மாவும் அந்த பக்கத்து வீட்டு ஆன்ட்டியும் ரொம்ப க்ளோஸு. அவங்க நல்லா பேசிகிட்ருப்பாங்க, நல்லா பழகுவாங்க. ஆனால் என்னை தள்ளியே வச்சுருப்பாங்க எப்போதுமே. ஆனால் நான் வந்து எப்போயாவது அந்த ஆன்ட்டிகிட்ட போய் பேசும்போது எங்கள் அம்மாவுக்கு எந்த விதமான சந்தேகமும் இது வரைக்கும் வந்ததில்லை. அந்த மாதிரி தான் நான் வச்சுருந்துருக்கேன். ஆனால் ஒரு நாள் இந்த மாதிரி எங்கள் அம்மா வெளில போயிட்டாங்க. அதே நேரத்தில் அந்த ஆன்ட்டி வீட்லேயும் அவங்க புருஷன் வேலைக்கு போயிட்டாங்க. அதே நேரத்தில் அவங்க குழந்தைகளும் இல்லை, என் வீட்லேயும் என் தங்கச்சி இல்லை. இப்படி தான் ஒரு நாள் அமைஞ்சுது. அன்னைக்கு மழை வர மாதிரியான ஒரு கிளைமேட் இருந்தது. அந்த நேரம் நான் என்னென்னா, ஆன்ட்டி எனக்கு பசி இருக்குது, நீங்கள் கொஞ்சம் வாங்க, எனக்கு சாப்பாடு போடுங்க அப்படின்னு பேச ஆரம்பித்தேன். அப்படியே பேச ஆரம்பிக்க பேச ஆரம்பிக்க ஆன்ட்டி சாப்பாடு கொடுங்க அப்படின்னு பேசிட்டு சாப்பிட்டுக்கிட்டே ரெண்டு பேரும் பேசுகிறோம். இப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் போகுது. என் வீட்டில் காலையில் போனாங்க, நைட்டு தான் வரேன்னு சொல்லிட்டாங்க. அதன் காரணமாக அவங்க வீட்லேயே நான் உட்காந்துருக்கேன். நான் கேட்டேன், ஆன்ட்டி எப்படி? நான் வந்து என்ன சொன்னேன்னா, அவங்க கே என்கிட்ட கொஞ்சம் அப்பையிலேருந்தே கொஞ்சம் க்ளோஸாகவே இருப்பாங்க. அதாவது கொஞ்சம் உரசிக்கிட்டு நிற்கிறது, கொஞ்சம் பக்கத்தில் நார்மலாக பேசாமல் கொஞ்சம் ஒரு மாதிரி பேசுகிறது, இப்படி தான் இருக்கும். நானும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலான்ட்டு நான் என்ன சொன்னேன், நான் ஆன்ட்டி நான் இந்த மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க ஆள் நான் லவ் பண்ணுறேன்னு சொன்னோடனே அவங்க முகமே மாறிடுச்சு. நான் இதை எதுக்கு சொன்னேன்னா, உங்களுக்கு லாஸ்ட்டில் தெரியும். ஏன்னு கேட்டால் நான் சொன்னேன், நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன் ஆண்டி அப்படின்ட்டு. அவங்க கேட்டாங்க, எவ்வளோ நாளாக என்ன பண்ணுற அப்படின்ட்டு. அந்த பொண்ணு என்ன பண்ணுது, நான் அப்படியே பொறுமையாக பேச ஆரம்பித்து நான் சொன்னேன், ஆண்டி எனக்கு இந்த மாதிரி அந்த பொண்ணும் நானும் இன்றைக்கி நாளைக்கு வெளில போகிறோம், நாங்கள் நைட்டு ஒன்றா தங்க போகிறோம், நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்க ஆரம்பித்தேன். ஏன்னா எனக்கு அதை பற்றி அனுபவம் கிடையாது, நீங்களே சொல்லுங்கள் ஆண்டி அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தேன். அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் போய் ஆண்டி கேட்குறியே, இதெல்லாம் உன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போய் கேளு அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், எனக்கு யாருமே ஃப்ரெண்ட்ஸ்லாம் இல்லை, எனக்கு நீங்கள் ஒரு ஆள் தான் ஃப்ரெண்டுன்ற மாதிரி சொன்னேன். அவங்க என்னாலலாம் சொல்ல முடியாது அப்படின்ட்டாங்க. அப்படியே இருந்தது. திரும்பி சரி சரி சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்ட்டு, சரி எனக்கு டீ கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். டீ போட்டு எடுத்து வந்தாங்க. திரும்பி பேச ஆரம்பித்தோம். நான் கேட்டேன், ஆண்டி எனக்கு ஒரு டவுட்டு. நான் கேட்டேன், எனக்கு ஒரு டவுட்டு, இப்போ கல்யாணம் ஆனால் சந்தோஷமாக இருக்கலாமா அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இல்லை சந்தோஷமாக இருக்கலாம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்தான், அதுக்கப்புறம்லாம் அந்த சந்தோஷம் என்பது இருக்காது அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தேன். நான் கேட்டேன், ஏன் ஆண்டி அப்படின்ட்டு. அதெல்லாம் நீ பண்ணிப்பாரு அப்படின்னாங்க. நான் அன்றைக்கி அதான் கேட்டேன், ஆண்டி என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க, என்னாலலாம் சொல்ல முடியாது அப்படின்னாங்க. ஆனால் அவங்க அப்படி சொல்லும்போதே அவங்க மூஞ்சில் ஒரு மாற்றம் என்பது ஏற்பட்டுச்சு. என்னென்னா அவங்க ஒரு ஏக்கத்தோடையும் ஒரு தாகத்தோடையும் இருக்காங்கன்றதை அன்றைக்கி நான் புரிஞ்சுக்கிட்டேன். அன்றைக்கி நான் திரும்பி சரி ஆண்டி நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வந்தேன். அப்போ சொன்னேன், ஆண்டி நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன், இதை நான் உங்கள்கிட்ட மட்டும்தான் சொல்கிறேன், நீங்கள் யார்கிட்டயும் சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க அதுக்கு சொன்னாங்க, சரி சொல்லு, நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். நான் இப்போ கேட்டேன், எனக்கு ப்ராமிஸ் பண்ணுங்கள், இன்க்ளூடிங் உங்கள் ஹஸ்பண்டுக்கும் உங்கள் குழந்தைங்க எங்கள் அம்மா அப்பா யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நான் சொன்னேன். அவங்க சரி கண்டிப்பாக தெரியாது அப்படின்னாங்க. நான் அப்போ என்ன சொன்னேன், ஆண்டி நான் ஒரு மசாஜ் சென்டர் ஆரம்பிக்க போகிறேன், அதுக்கு பணம் கையில் சுத்தமாக இல்லை, ரெடி பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்க, சரி இது நல்ல விஷயமா தானே இருக்குது, எப்போ பண்ண போகிற, என்ன பண்ண போகிற, உனக்கு இதை பற்றிலாம் ஏதாவது தெரியுமான்னு அவங்களா தான் ஆரம்பித்தாங்க இந்த விஷயத்த. நான் என்ன சொன்னேன், ஆண்டி நான் கற்றுக்கிட்டேன், ஆனால் எனக்கு நிஜமாக அந்த எதுவுமே தெரியாது, நான் சும்மா தான் அவங்கக்கிட்ட பேச போனேன், ஆனால் அவங்களே இந்த மாதிரி என்கிட்ட பேச ஆரம்பித்தாங்க. அந்த ஆண்டி கேட்டாங்க, எனக்கு முதுகு நல்லா வலிக்குது, இந்த கழுத்துக்கிட்டேயும் வலிக்குது, ஆனால் உனக்கு சரி பண்ண தெரியுமா? ஏன்னா நல்லா மசாஜ் பண்ணுற ஆளை தான் நான் தேடிட்டு இருந்தேன், ஆனால் எனக்கு நல்லா மசாஜ் பண்ணுற ஆள் கிடைச்சாலும் நம்பிக்கை என்பது எனக்கு யாருமே இல்லை. சரி யாருக்கிட்டேயும் முதுகை போய் காமிக்க முடியாது, நீ என் பக்கத்து வீட்டு பையனாக இருக்க, நான் கண்டிப்பாக உன்னை நம்பி முதுகை காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன், ஆண்டி நான் ஒரு அரை மணி நேரம் கழித்து வரேன், என் ஃப்ரெண்டு ஊர்லேருந்து வரான், நான் அந்த பையனை ஒரு நிமிஷம் பார்த்துட்டு மட்டும் வந்துடுறேன்ற சொல்லிவிட்டு அந்த கேப்பில் போயிட்டு மசாஜுன்றது எப்படி பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு வந்தேன். அப்போ தான் அவங்கக்கிட்ட வந்து, ஆண்டி சொல்லுங்கள் இப்போ பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன். சரி பண்ணலாம் அப்படின்னாங்க. ஆனால் அந்த நாள் பார்த்தா அவங்க ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்துட்டார். அதன் காரணமாக அன்றைக்கி எங்களால் பண்ண முடியல.
ஆனால் அடுத்த நாள் எங்கள் வீட்டில் இருந்தாங்க. ஆனால் அந்த ஆன்ட்டி எனக்கு தனிப்பட்ட முறையில் மெசேஜ் பண்ணாங்க. நீ எங்கள் வீட்டுக்கு வா, வீட்டில் வெளில போகிறேன்னு சொல்லிட்டு வந்துடு, எங்கள் வீட்டுக்குள்ளே செருப்பு போட்டுரு, ஏன்னா இன்றைக்கி எனக்கு பயங்கரமான முது மற்றும் கழுத்து வலிக்குது, நீ தான் வந்து மசாஜ் பண்ணி விடணும், இப்போது அங்கிளும் வீட்டில் இல்லை, நீ கண்டிப்பாக வீட்டுக்கு வா, நம்ம இப்போ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் பண்ணலான்னா எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அந்த நிமிஷம். அதன் காரணமாக நான் அன்றைக்கி என் வீட்டில் நான் இந்த மாதிரி வெளியில் போகிறேன், நான் லேட்டாக வரத்துக்குன்னு சொல்லிவிட்டு அப்படியே பொறுமையாக போயிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே போய் செருப்பை போட்டுட்டு அவங்க வீட்டுக்குள்ளே போய் உட்காந்தேன். அவங்க என்ன சொன்னாங்க, இங்கே உட்காராத, இங்கே உட்காந்தா வெளிலேருந்து தெரியும், வா ரூமுக்கு வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. சரி வாங்க ரூம்லேயே போய் உட்காருவோம் அப்படின்ட்டு உட்காந்தேன். அவங்க பொறுமையாக என் கையை தடவ ஆரம்பித்தாங்க. கட்டிலில் நான் உட்காந்துருந்தேன், அவங்களும் கட்டிலில் உட்காந்து தடவ ஆரம்பித்தாங்க. நான் சொன்னேன், இருங்க நான் மசாஜ் பண்ண தானே வந்தேன், நானே வேணா மசாஜ் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க, உனக்காக தான் நான் காத்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன், சரி ஃபஸ்ட்டு படுங்க அப்படின்னு சொன்னேன். சரி படுத்தாங்க. அதாவது திரும்பி படுங்க அப்படின்னு சொன்னேன். உங்கள் ஆயில்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டேன். அவங்ககிட்ட என்ன சொன்னாங்கன்னு கேட்டால், எங்கெங்கே வலிக்குதுன்னு கேட்டேன். நான் பின்னாடி சொன்னேன், இந்த இடத்த இந்தந்த இடத்துலலாம் வலிக்குதுன்னாங்க. நான் அப்படியே பொறுமையாக கையை வச்சு பொறுமையாக தேய்க்க ஆரம்பித்தேன். அப்படியே ஒரு அரை மணி நேரம் தேய்க்க ஆரம்பித்தேன். அப்படியே அவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு முன்னாடி நெஞ்சுக்கிட்டேயும் இந்த மாதிரியான வலி இருக்குது அப்படின்னாங்க. நான் அப்படியே சரி திரும்பி படுங்க, பொறுமையாக நெஞ்சுக்கிட்டே தேய்க்க ஆரம்பித்தேன். அவங்க அடுத்தது என்ன சொன்னாங்க, எனக்கு உடம்பு ஃபுல்லாக வலிக்குது அப்படின்னாங்க. நான் என்ன பண்ணேன், சரி உடம்பு ஃபுல்லாக தானே வலிக்குதுன்னீங்க, இருங்க பொறுமையாக பண்ணுவோம் அப்படின்னு சொன்னேன். பொறுமையாக பண்ண ஆரம்பித்தேன். அவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு ட்ரெஸ்ஸு போட்டு இந்த மாதிரி மசாஜ் பண்ணுறது ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, எண்ணெய்லாம் உடம்புல ஒட்டுது அப்படின்னாங்க. நான் அதை கேட்டேன், சரி என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. அவங்க சொன்னாங்க, அது உன் விருப்பம்தான் அப்படின்ட்டு சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, வெக்கப்பட்டுக்கிட்டு. அப்போ இல்லை நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, ட்ரெஸ்லாம் இல்லாமல் எப்படி மசாஜ் பண்ணுறதா அப்படி அதெல்லாம் நீ எப்படி நான் பார்க்குறது அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் உன் விருப்பம், எனக்கு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னாங்க. ஆனால் நான் அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. ஆனால் அவங்க திரும்பி சொன்னாங்க, எனக்கு பிசு பிசுன்னு ஒட்டுது, ஒரு மாதிரி இருக்குன்னு. அதுக்கப்புறம் நானே அவங்கக்கிட்டே சொல்லிட்டேன், எனக்கு இதில் சுத்தமாக அபிப்பிராயம் இல்லை, நீங்களே எது வேணால் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி இருக்குன்னு. அதுக்கப்புறம் அவங்க எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டாங்க. நாங்கள் அப்படியே பொறுமையாக மசாஜ் பண்ண ஆரம்பித்தேன். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்களும் என் மேலே ஒரு மாதிரி கையை வச்சு தடவ ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் என்னாலையும் தாக்கு பிடிக்க முடியல. நானும் வேறு வழி இல்லாமல் அவங்களுக்கு ஒத்துழைச்சி போக ஆரம்பித்தேன். அவங்க அப்போ தான் சொன்னாங்க, என்னுடைய புருஷன் எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லை, நீ வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்க, நீ தான் எனக்கு எல்லாத்துக்கும் தகுந்த ஆள் அப்படின்னு பேச ஆரம்பித்தாங்க. நாங்கள் பொறுமையாக ரெண்டு பேரும் மசாஜ் பண்ண ஆரம்பித்தோம். இப்படியே அன்றைக்கி நாள் முடிஞ்சுது. இதே மாதிரி அடுத்த நாளும் பண்ண ஆரம்பித்தோம். இதே மாதிரி ஒரு வாரம் தொடர்ந்து பண்ண ஆரம்பித்தோம். யாருக்கும் எந்த விதமான அன்னைக்கு வரைக்கும் சந்தேகமே வரல. ஆனால் ஒரு நாள் எங்கள் அம்மாவுக்கு மட்டும் சந்தேகம் வந்தது. இவன் எங்கே தான் போகிறானே தெரியல, வெளில போகிறான் வெளில போகிறான்னு சொல்கிறான், ஆனால் எங்கே போகிறான்னு தெரிலன்ட்டு. அப்பயும் நான் சமாளிச்சிட்டேன். இதே மாதிரி தான் நாங்கள் பண்ணிகிட்ருந்தோம். இப்போது கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க வீடு மாறி போகணுன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த அங்கிளுக்கு இந்த வீடு அவருக்கு சுத்தமாக பிடிக்கல, மாறி போகணுன்ட்டு. அப்போ மாறி போயிட்டாங்க. நான் அப்பயே அந்த ஆன்ட்டி எனக்கு ஃபோன் பண்ணி, நீ எப்போ வீட்டுக்கு வர, எனக்கு மசாஜ் பண்ணணும்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்லை இப்போ முடியாது அப்படின்ட்டு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சது அவங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் அவங்க என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. வந்தே ஆகணும். நானும் வேறு வழி இல்லாமல் ஒத்து போனேன். என்ன ஒத்து போனேன்னா, நான் வாரத்தில் வேணால் ரெண்டு நாள் வந்து மசாஜ் பண்ணி விட்றேன் அப்படின்னு ஒத்து போனேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி வரைக்கும் மசாஜ் பண்ணிகிட்ருக்கோம். இது நிஜமாக நடந்த ஒரு உண்மை சம்பவம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.